ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A, question and answers போகலாம். நேராக கொஸ்டின்ஸுக்கு போகலாம். வினோத் குமார் அப்படிங்கிறவர் நீ கேட்டிருக்காரு. வணக்கம் சார், நான் எனது போர்ட்ஃபோலியோவில் 40% குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அலோகேஷன் செய்திருக்கிறேன். நல்ல லாபத்தில் இருக்கிறேன். தற்பொழுது ஃப்ரண்ட் ரன்னிங் இஷ்யூ சென்று கொண்டு இருக்கிறது. நான் எனது சிப்பை தொடரலாமா? இதை பற்றி தெளிவாக பதில் கூறுங்கள் சார் அப்படின்னு வினோத்குமார் கேட்டிருக்காரு. ஸோ நான் வந்து குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டோட என்னோட பர்சனல் எக்ஸ்போஜர்னு பார்த்தீங்கன்னா 60% ஆஃப் the portfolio. So இந்த 60% ஆஃப் the போர்ட்ஃபோலியோவில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா விதமான ஸ்கீம்ஸ்லையும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லா விதமான ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒரு மல்டி அசெட் ஃபண்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைனாக்கா டைனமிக் அசெட் அலோகேஷன் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸ், பியூர் ஈக்விட்டி ஃபண்டாக இருக்கட்டும், அதாவது large cap fund, mid cap fund, small cap ஃபண்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா இப்போது ரீசெண்டாக ஒரு 1.5 இயர்ஸாக வந்து தீமேட்டிக் ஃபண்ட்ஸ் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Quant BFSI, quant PSU, quant consumption, quant momentum fund, இந்த எல்லா ஃபண்டுலேயும் ஒரு கணிசமான தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன் வந்து நான் அதை இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்துக்கிட்டு என்னோட இன்வெஸ்டர்ஸ் கிட்ட வந்து நான் ஒரு பணம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க கேட்பாங்க, சார் நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதில் SIPயும் போட்டுட்ருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் இஷ்யூனால நான் ஸ்டாப் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்கனாக்க கண்டிப்பாக நான் ஸ்டாப் பண்ண மாட்டேன். ஏன்னாக்க என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு long term in nature. Long term in நேச்சர்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்த 5 வருஷம், அடுத்த 10 வருஷம், அடுத்த 15 வருஷத்துக்கு உள்ள தேவைகளுக்காக தான் நான் மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணுறேன். என்னோட இன்வெஸ்டர்ஸும் அதே மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் இதுக்காக பேனிக் ஆகி நாளைக்கே விற்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் கிடையாது. அதே மாதிரி SIPஸும் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற எதுவும் கிடையாது. அதே டைமில் இன்னொரு இன்புட்டையும் நான் தரேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து குவாண்ட் வேல்யூ ஃபண்ட் அப்படின்னு ஒரு சில கிளைண்ட்ஸுக்கு 10 lakhs per investor, அதாவது 10 லட்சம் ரூபாய் ஒரு இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அது வந்து இன்வெஸ்ட் பண்ண உடனே அது வந்து 10 ரூபாய் NAV வந்து என்ன ஆகிடுச்சுன்னா 8 ரூபாய் 90 பைசா, 8 ரூபாய் 80 பைசாக்கெலாம் போச்சு. அப்போ வந்து கொஞ்சம் ஆவரேஜ் அவுட்லாம் பண்ணோம். அது இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட NAV பார்த்தீங்கன்னா 20 ரூபா 90 பைசாவில் இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு இன்வெஸ்டர் 10 லட்ச ரூபா போட்டிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 21 லட்சம் 22 லட்சம் வந்திருக்கும் போது இந்த ஃப்ரண்ட் ரன்னிங்க்கு முன்னாடியே, நான் சொல்கிறது வந்து ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடியே நான் என்னோட இன்வெஸ்டர்ஸ்க்கு நான் என்ன சொன்னேன்னாக்க, நீங்கள் இந்த பர்டிகுலர் குவான்ட் வேல்யூ ஃபண்டை வந்து சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ, கோர் போர்ட்ஃபோலியோ கிடையாது, சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ நீங்கள் வச்சுருந்தீங்கனாக்கா அந்த கேபிட்டலை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு சில கோடி ரூபா வரைக்கும் நாங்கள் வந்து ரிடம்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இந்த பர்டிகுலர் ஃபண்ட் எதுக்காக இருக்குது, இது கோர் போர்ட்ஃபோலியோவா சேட்டலைட் போர்ட்ஃபோலியோவா? சேட்டலைட் போர்ட்ஃபோலியோனா லாபம் பார்க்கறதுக்காக இருக்கா? அந்த மாதிரி உங்களுடைய கோல் ஓரியன்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இதுலேருந்து கண்டிப்பாக வெளில வரும். அவங்க செபிக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஒரு இன்டர்வியூவும் வரப்போகுது. ஸோ அதுவும் வந்திருக்கு. இதை பற்றி இன்னொரு ஸ்பெசிஃபிக் வீடியோவும் இங்கே வந்து ET தமிழில் போட்டிருக்காங்க, அதையும் பாருங்கள். ஸோ அதனால் நீங்கள் அவசரப்பட்டு இது விற்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. ஆனால் உங்களுடைய பண தேவை வந்து அடுத்த ஒரு 6 மாதம் இல்லைன்னா ஒரு 12 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பண தேவை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு ஹோம் லோன் டவுன் பேமெண்ட் வருது, ஒரு வீடு வாங்க போகிறீங்க, அதுக்கு வந்து ஒரு டவுன் பேமெண்ட் வந்து ஒரு 10 lakhs கொடுக்கணும், 5 lakhs கொடுக்கணும், அது வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டைமில் கூட நீங்கள் பார்ஷியலாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிட் பண்ணலாமே தவிர ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் கொடுத்து எக்ஸிட் பண்ணணுங்கிறது கிடையாது. அடுத்த கேள்வி வந்து முத்து பாண்டி, கிஃப்ட்ஸ் மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் கொடுப்பது how sir அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து கிஃப்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஃபோலியோ கிரியேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக அந்த ஓனர்ஷிப்பை உங்களால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு வீடை வந்து வாங்கிட்டேன், வீடு வந்து வீட்டினுடைய பத்திரம் என் பேரில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணலான்னா ஒரு செட்டில்மெண்ட் டீடு வந்து போட்டு கொடுக்கலாம். என்னோடய ஒய்ஃப் பேர்லேயோ, என் பையன் பேர்லேயோ, என் பொண்ணு பேர்லேயோ, இல்லை எங்கள் அப்பா பேர்லேயோ அம்மா பேர்லேயோ ஒரு செட்டில்மெண்ட் டீடே போட்டு கொடுத்து கிஃப்ட் மாதிரி கொடுக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா 2-3 விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து என்ன பண்ணலாம்னா நாமினி மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தரை நீங்கள் நாமினியாக ஆட் பண்ணிட்டீங்க, என்ன ஆகும்னா உங்களுக்கு அப்புறம் அந்த நாமினி தான் ஓனர் ஆவார். ஸோ அப்போ அதுவே வந்து ஒரு விதமான கிஃப்ட்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னா நீங்கள் வந்து வில் எழுதி வைக்கலாம். வில் எழுதி வைக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னாக்க இதே நாமினி ஆப்ஷனையும் யூஸ் பண்ணலாம். இல்லைனா நாமினி கிட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். ஆஸ் பர் my will இந்த பர்டிகுலர் ஃபோலியோஸ்லாம் வந்து இவங்களுக்கு தான் போய் சேரணும், நீங்கள் நாமினியாக இருந்து வாங்கி அதை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னா இன்னொன்று வந்து முன்னாடியே பண்ணலாம், ப்ரோ ஆக்டிவாக பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு என்ஆர்ஐ, நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எனக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து டாக்ஸேஷன் வந்து 30% மேலே இருக்குது. என்னுடைய ஒய்ஃபும் பிள்ளைங்களும் இந்தியாவில் இருக்காங்க, நான் வந்து கத்தாரில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன், இல்லைனா வந்து துபாயில் இருக்கேன். எனக்கு சம்பளம் வந்து 2 லட்சம் ரூபாய், நான் வந்து 1 லட்ச ரூபாய் இந்தியாவுக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கும்போது என் பேரில் நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் நான் என்ன பண்ணலாம்னா இன்வெஸ்ட் பண்ணும் போதே, அதாவது என்னுடைய ஒய்ஃப் வந்து என் ஒய்ஃப் பேர்லேயே வந்து அவங்ககிட்ட ஒரு பேன் கார்டு ஆதார் கார்டு இருந்ததுன்னா அவங்க பேரில் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோ ஓப்பன் பண்ணி அவங்க இந்தியாவில் இருந்தாங்கன்னா அவங்க பேர்லேயே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே வந்து பையனுக்கு ஒரு 18 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா அதுவும் பண்ணலாம். இதை நீங்கள் லீகலாக எத்திக்கலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்தியாவில் வந்து இப்போ 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. 50 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கிடைக்கிது, 100 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கிடைக்குது. நீங்கள் என்ன பண்ணலான்னா வருடத்திற்கு ஒரு பேப்பர் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் அதில் வந்து நீங்கள் க்ளீனாக வந்து முன்னாடியே டிக்ளேர் பண்ணலாம். Out of love and affection நான் வந்து இங்கே சம்பாதிக்கிற பணத்தை அவங்களுடைய தேவைங்களுக்காக நான் கொடுக்குறேன், இதில் எனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா அது ப்ராப்பராக நீங்கள் கிஃப்ட் முன்னாடியே கொடுத்துட்டு அவங்க பேரில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.